தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியுபிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன். நிலைவாழ்வை நம்புகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியே, உம் கையில் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னையும் என் ஆன்மாவையும் காத்தருளும். என் உடல், உள்ளம், ஆன்மாவையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கி அருளும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியே போற்றி. இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி அருளும். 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 ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியே, உம் கையில் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னையும் என் ஆன்மாவையும் காத்தருளும். என் உடல், உள்ளம், ஆன்மாவையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கி அருளும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியே போற்றி.
இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை பரிசுத்தமாக்கியருளும். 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 ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியே, உம் கையில் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னையும் என் ஆன்மாவையும் காத்தருளும். என் உடல், உள்ளம், ஆன்மாவையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கியருளும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியே போற்றி. இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை இரட்சித்தருளும். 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 ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியே, உம் கையில் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னையும் என் ஆன்மாவையும் காத்தருளும். என் உடல், உள்ளம், ஆன்மாவையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கி அருளும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியே போற்றி. இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும்.
இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை தீய சத்துருக்களிடமிருந்து காத்தருளும். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியே, உம் கையில் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னையும் என் ஆன்மாவையும் காத்தருளும். என் உடல், உள்ளம், ஆன்மாவையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கி அருளும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியே போற்றி. இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தினாலே இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் காத்தருளும். ஆண்டவரே இயேசுவே, தூய ஆவியே, உம் கையில் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன். என்னையும் என் ஆன்மாவையும் காத்தருளும். என் உடல், உள்ளம், ஆன்மாவையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மையாக்கி அருளும். ஆண்டவரே போற்றி, இயேசுவே போற்றி, தூய ஆவியே போற்றி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.